ஆகஸ்ட் 25 அமீரக துபாயில் மிக பிரம்மாண்டமான கேப்டன் பிறந்தநாள் விழா. தேசிய முற்போக்கு திராவிட கழக முன்னாள் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் பத்மபூஷன் டாக்டர் கேப்டன் விஜயகாந்த் அவருடைய பிறந்த நாளை மிக சிறப்பாக உலக நாடு எல்லாம் பணி செய்து கொண்டிருக்கும் ரசிகர்களும் தொண்டர்களும் ஏராளமான கேப்டனை உடைய உண்மையான விசுவாசிகள் ஆகஸ்ட் 25ஆம் தேதி கேப்டன் அவர்களின் பிறந்த நாள் விழாவை கொண்டாடினார்கள். அந்த வகையில் துபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பார்க் ஒன்றில் அமைந்திருக்கும் தமிழருடைய பாரம்பரியமிக்க சுவையுடன் கூடிய அப்பம் கார்னர் உணவகத்தில் பணிபுரியும் அருள் அவர்கள் கேப்டனுடைய தீவிர ரசிகர். அவர் தலைமையில் அப்பம் கார்னர் உணவகத்தில் பணிபுரியும் நிறுவனத்தில் மேலாளர் அஜீஸ், முத்தமிழ் செல்வன், மதுரை திருநாவுக்கரசு, அருணாச்சலம், பாலகிருஷ்ண பெருமாள் தாங்கள் கஷ்டப்பட்டு சம்பாதித்தாலும் அந்த சம்பாதித்த பணத்தில் கேப்டனுடைய பிறந்த நாளை கொண்டாட வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தில் கேக் வெட்டி அனைவரும் இது கொண்டாடி மகிழ்ந்தனர். இது கண்கொள்ளா காட்சி. உலகத்தில் இது போல் Kuwait, Dubai, Muscat, Switzerland, Japan போன்ற பல இடங்களில் கேப்டனுடைய பிறந்த நாளை கொண்டாடினார்கள். கொண்டாடிய அனைத்து நல் உள்ளங்களுக்கும் தேமுதிக புதுகை ஸ்டார் தொலைக்காட்சி வளைகுடா முதன்மை நிதியாளர் அமீரக பிரிவு செயலாளர் கமல் கெவில் நன்றியை தெரிவித்துக் கொண்டார்.
ஓகே ஓகே எல்லாத்தையும் கட் பண்ணிக்கங்க அண்ணா, எல்லாரும் கட் பண்ணி விடு.